அடையப்பா, கப் நமக்கு வேணும்னா அவர் சொல்றத செய்யணுமாம். என்ன புது ட்விஸ்ட் இது? ஆசிய கோப்பையவே கடத்திட்டு போன நக்வி இப்போ ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. ஆசிய கோப்பை ஃபைனலுக்கு அப்புறம் வெற்றி பெற்ற நம்ம இந்திய அணிக்கு கோப்பையை கொடுக்காம கூடவே எடுத்துட்டு போனாரு பாருங்க ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவர் மோஷின் நக்வி. இப்போ ஒரு அதிரடி தகவல், கோப்பை மற்றும் பதக்கங்களை திருப்பித் தரத் தயார்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கு ஒரு முறையான விழா கண்டிப்பா ஏற்பாடு செய்யணும்னு நிபந்தனை போட்டிருக்காரு. சின்ன குழந்தை மாதிரி என் கையால் கொடுத்தாதான் கொடுப்பேன்னு பாகிஸ்தான் அமைச்சர் அடம் பிடிக்கிறாராம். ஆனா இப்போ இருக்கிற பிசிசிஐ மற்றும் இந்திய அணியின் மனநிலையில் ஒரு விழாவுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால இந்த கோப்பை சண்டை இப்போதைக்கு முடியாம நீளும் போல இருக்கே. சர்ச்சைக்கு பின்னாடி மோஷின் நக்வி யாருன்னு நமக்கு தெரியும். இந்தியாவுக்கு எதிரா கடுமையான நிலைப்பாடு கொண்டவர். அதனால தான் இறுதிப் போட்டிக்குப் பிறகு அவர்கிட்ட இருந்து கோப்பைய வாங்கவே மாட்டோம்னு நம்ம அணி திட்டவட்டமா மறுத்துடுச்சு. அவர் பிடிவாதமா நான் தான் கொடுப்பேன்னு சொல்ல, நம்ம பசங்க கற்பனையான கோப்பைய தூக்கி பிடிச்சு காஃபி கப்புகளோட செமையா கொண்டாடினதுதான் வேற லெவல் சம்பவம். இப்போ அவர் போட்ட இந்த புது கண்டிஷன் நெருப்புல எண்ணெய் ஊத்துன மாதிரி இருக்கு. பிசிசிஐ என்ன பதில் சொல்லப் போகுதுன்னு பார்ப்போம். நம்ம பசங்க கோப்பை இல்லாமலேயே ஜெயிச்ச சந்தோஷத்தை கொண்டாடிட்டாங்க. இப்போ கோப்பை ஒரு பொருட்டே இல்லை. சுயமரியாதைக்காக ஒரு கோப்பையை விட்டு கொடுக்கிறது ஆயிரம் கோப்பை வாங்குறதை விட பெருசு. பிசிசிஐ இந்த விழாவுக்கு கண்டிப்பா சம்மதிக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?